வணக்கம், கேஆர்எம் என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புறாக்களுக்கு மட்டும் இந்த drinker feeder இதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து மருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஹெர்பல் தான், ஓகேங்களா? ஸோ பீஜியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் can டைப்பில் போடக்கூடிய drinker. இதே மாதிரி பெரிய ரெண்டு லிட்டர் வாட்டர் can போட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணாலும் அதே இந்த கேப்புக்கு செட் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீனி வைக்கிறதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வாட்டர் can போட்டு லாக் பண்ணாலும் தீனி கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டே இருக்கும், சரிங்களா? இந்த பக்கம் லாக் பண்ணிங்கன்னா அந்த பக்கம் கொத்தி கொத்தி சாப்பிடும் இது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிறது அறுநூற்றி ஐம்பது எம்எல் வரும், ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் கூடன்னு வச்சுங்களேன். கூண்டில் வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து பின்னாடி பக்கத்தில் லாக் பண்ணிவிட்டு இது மட்டும் உள்ளே இருந்து கொத்தி சாப்பிட்ற மாதிரி, சாரி கொத்தி குடிக்கிற மாதிரி செட் பண்ணலாம். இது drinker. இது வந்து பார்த்தீங்கன்னா feeder, டபுள் ஹோல் ஃபீடரு. வெளி பக்கத்துலேருந்து இது வெளியே மாட்டிடலாம். வெளியிலேருந்து தீனி இப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே கொட்டிடலாம். கொட்டிட்டு புறா வந்து உள்ளே இருந்து தலையை விட்டு தீனி மட்டும் கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கும். ஸோ இது feeder, இது drinker பெருசு. அதுவே சின்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது feeder, இது வந்து பார்த்தீங்கன்னா drinker, ஓகேங்களா? தண்ணி இது இது நிரம்பி வடிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வடியாது. அதுக்கேற்ற மாதிரி தான் செட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி தான் செட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் கூண்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி அது வந்து குடிச்சிக்கும். இதுவுமே தீனி தீனி வைக்கிறது தான். ரொம்ப காஸ்ட் கம்மியாக புறாக்களுக்குன்னு பண்ணுறதுன்னா இந்த மெத்தடில் தான் பண்ணுறாங்க. ரேசிங் பீஜியன்ஸ் அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்குறவங்க எல்லாமே இந்த மாடல் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு சாம்பிள் ஃபோட்டோ வேணால் பேக்கில் நான் ஆட் பண்ணுறேன். நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் காட்டாங்குளத்தூரில் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வாங்கிட்டு போகலாம். இல்லை கொரியர் அனுப்ப சொன்னாலும் நான் கொரியரில் அனுப்பிச்சி கொடுப்பேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ரேசிங் பீஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மை அடிக்கடி வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சல் வரும், செரிமான பிரச்சனை, அப்படியே குறுக்கிட்டு நிற்கிறது, சளி வரும். இந்த சளி ப்ளஸ்ஸு அம்மை, இந்த செரிமான பிரச்சனை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும். ரேஸுக்கு வந்து பார்த்தோன்னா அதை வந்து பார்த்தோன்னா பழக்கப்படுத்துகிறாங்க அப்படின்னா ஹியூமன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட ஹெம் டாட் ஒன்று இருக்குது. Pigeon கேர், இது இது பேரே Pigeon கேர், பீஜியனுக்காக மட்டுமே பண்ணுறது. ஸோ இது வேணும்னாலும் நம்மளால் கொடுக்க முடியும். கோழிக்கு எப்படி ஹெம்மு கொடுக்குறோமோ அது மாதிரி பீஜியனுக்கு வந்து பார்த்தோன்னா Pigeon கேர் கொடுக்குறோம். நல்ல ரிசல்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அவையத்தில் வைக்கும் போது முட்டையை உடச்சிடுதுன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக்கில் டம்மி எக்குன்னு சொல்லுவாங்க. இந்த டம்மி எக்கு நம்மக்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் சிக் பிளேட்டு, இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே கோழி பண்ணைக்கு தேவையானது. இதை நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போதைக்கு Pigeon மட்டும் காமிக்கிறேன்.
டபுள் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா Pigeon தீனி வைக்கிறது இருக்குது feeder. இது அறுநூற்றி ஐம்பது எம்எல் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வைக்கிறது. இது வந்து வாட்டர் can நீங்கள் என்ன சைஸ் போடுறீங்களோ ரெண்டு லிட்டர் போடலாம், ஒரு லிட்டர் போடலாம். அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீனி கொத்தி சாப்பிட சாப்பிட வந்துகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தீனி வைக்கிறது, இது தண்ணி வைக்கிறது. இது நாலு வெரைட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டை இருக்குது. முட்டை வந்து டம்மி எக் இது. அதுக்கு அடுத்தது பீஜனுக்கான கேர், Pigeon கேர் மருந்து இருக்குது. சளிக்கும் மருந்து இருக்குது. சளிக்கு தனியாக வரும், காஃப் சிரப்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்கு பாருங்கள். சளிக்கு தனியாக வரும். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறது, நல்லா ஆக்டிவாக இருக்கிறது, கழிச்சல் பிரச்சனை, அம்மைக்கெல்லாம் இது நல்லா க்யூர் ஆகும். சரிங்களா? புறா வளர்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா வாங்கிக்கிட்டோம். வேறு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் கீழே கொடுக்குறேன். இதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய கேட்லாக்கில் கொடுத்துட்றேன். வாட்ஸ்அப்பில் எப்படி கேட்லாக் நீங்கள் மேலே பார்ப்பீங்களே, நான் அது எப்படி பார்க்கணுன்றதையும் நான் வீடியோவில் பேக்கில் அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.